நண்பர் ஆலன் ராய் மெக்கானிக்கல் டிசைனர் இன்ஜினியர், இங்கே குஜராத் வரோதாவில் போயிருக்கிறாரு. சொந்த ஊர் கும்பகோணம். சென்னையில் வேலை செஞ்சுட்டு ப்ரொமோஷன் மூலமாக வேறு கம்பெனியில், ப்ரொமோஷனில் வேறு கம்பெனியில் இங்கே ஒர்க் பண்ணுறத பார்த்து கூப்பிட்ருப்பாங்களாட்டுக்குது. ரொம்ப நல்லது. உங்களது தம்பியும் நண்பருமான அஜய் வாழ்த்து சொல்லிக்கிறாரு. மேலும் மேலும் முன்னேற வழிவகை சொல்கிறாரு. கண்டிப்பாக பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, ஏதோ ஒரு வேலை கொடுத்தா அன்பாக பேசுகிறது, அரவணைப்பாக பேசுகிறது, மரியாதையாக பேசுகிறது எல்லாமே இருந்தால் கண்டிப்பாக சிறக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஏதோ ஒரு கொடுத்தா பண்ணுங்கள். நல்லா யோசித்து எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கு மேலே நல்லா ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும், கல்யாணம் நடக்கும். பொறுமை, பொறுப்பு, அது கூட இருந்துட்டு எந்த ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகாதீங்க. சம்பளம் ஒரு சிலர் வந்தால் அதை வச்சுட்டு ஏதோ பண்ணுவாங்க. பார்த்து நிதானமாக இருங்க. சீக்கிரமாக உங்கள் கூடிய விரைவிலேயே கல்யாணம் முடியறக்குண்டான விஷயம் நடக்கும். அது உங்களோட தொழில் உங்களை மேலோங்கும். ஊர் உங்கள் ஊர் கும்பகோணம் இல்லை, சென்னை முதற்கொண்டு யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் இந்த பையன் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற நிலை வரும். எல்லாருமே உங்களுக்கு பொண்ணு பார்க்குற அளவுக்கும் கூட வரும். சரிங்களா? அதனால் கவலைப்பட வேண்டாம், வெற்றி அடையலாம். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், வெற்றி அடைவீங்க. உங்கள் நண்பர் அஜய் சொல்லிக்கிறபடி தம்பியும் நானும் வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. நல்லா வேலை செய்யுங்க. நல்லா லெவல் லெவலாக எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நன்றி.